எந்த இடத்தில் கோபப்பட வேண்டும் என்பதுதான் அறிவார்ந்த கருத்து. கோபமே ஒருவனுக்கு வராமல் இருக்கிறது என்றால் அவன் உணர்வற்றவன் என்பது என்னுடைய கருத்து. என்ன karaikudi யில் தான் நிற்க போறீங்களான்னு கேட்டேன். இப்போ என்னுடன் வந்த நண்பர் ஒருவர், நீங்கள் karaikudi யில் நிற்க போறீங்கன்னு இவர் எல்லா யூடியூப்லேயும் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் சும்மா வம்புக்கு சொன்னார்.
சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
எப்படி தெரியும் அப்படின்னாரு. ரொம்ப இதுவாக சொல்லணும்னா, நான் ஒரு அரசியல் தலைவன், ஒரு கட்சிக்கு தலைவன், ஒரு இயக்கத்தின் தலைவன் அப்படின்ற அந்த ஒரு பந்தாவோ அந்த மமதையோ அந்த ஆணவமோ அவரிடம் அந்த நடவடிக்கைகளிலோ எங்குமே என்னால் காண முடியவில்லை.
இயல்பா திரு seeman அவர்களை சந்தித்த பிறகு நீங்கள் வந்து வருங்காலத்தில் வந்து நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கவோ அல்லது வேட்பாளராக களமிறங்கவோ ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
விமர்சனத்துக்காக நம்மளை தனிப்பட்ட முறையில் கொலை முயற்சிகள் கூட நடந்திருக்கின்றன. வணக்கம் நேயர்களே, அன்பு சொந்தங்களே. கலங்கரை இந்த ஊடகம் அரசியல் மற்றும் சமூக தொடர்பான பல பேட்டிகள், நிகழ்வுகளை தொடர்ந்து ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இது நிச்சயமாக தமிழகத்தின் மக்களுக்கு, தமிழர்களுக்கு ஒரு கலங்கரை விளக்கமாக இது நிச்சயமாக இந்த ஊடகம் அமைந்து கொண்டிருக்கிறது என்ற வகையில் நீங்கள் அதுடன் இணைந்து, இந்த கலங்கரையுடன் இணைந்து சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து நிகழ்வுகளை நீங்கள் பார்த்து வர வேண்டும். அதோடு நிறை குறைகள் இருந்தால் சுட்டி காட்டலாம், நிறைகள் இருந்தால் எங்களுடன் அதை பகிர்ந்து கொண்டால் மகிழ்வோம்.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் மூத்த ஊடகவியலாளர் thirisakthi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா, சொல்லுங்கள்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், சொல்லுங்கள்.
சார்? நீங்க இப்போ ஒரு ஊடகவியலாளர். அவர் வந்து தமிழகத்துல பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் தலைவராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். அதுவும் இப்போ வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய பலத்தையும் அவர்கள் நிரூபித்து இருக்கிறார்கள். இப்படி இருக்கும்போது இப்போ தொடர்ந்து செய்தியாளர்கள் மீது திமுக ஆட்சியில இந்த தாக்குதல்கள்லாம் நடைபெறுது இல்லைங்களா? இது பற்றி ஏதாவது கருத்து பரிமாற்றம் நீங்கள் செய்து கொண்டீர்களா?
இல்லை, அதாவது அந்த விஷயத்தில் குறிப்பாக அந்த அதை அந்த செய்தியாளர்கள் மீது தாக்குதல்கள் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் பொதுவாக நான் அவர்கிட்ட சில நிகழ்வுகளை குறிப்பிட்டேன். நிகழ்வுகளை நம்ம நாகரிகம் கருதி நம்ம வெளியில் பேச வேண்டாம். அதாவது விமர்சனத்துக்காக நம்மளை தனிப்பட்ட முறையில் ஒரு கொலை முயற்சிகள் கூட நடந்திருக்கின்றன. நான் பத்திரிகை நடத்தும்போது எழுதிய விமர்சனம் இத்தனைக்கும் மிகவும் நாகரிகமாகவும் நாசூக்காகவும் விமர்சனம் செய்ய பழகியவன் நான். ஆனாலும் அவர்களுடைய கருத்துக்கு எதிரான கருத்து, அவர்களுடைய குற்றம் குறைகளை சுட்டி காட்டுவதால் அப்படி வந்து இருக்கும் பொழுது, அந்த மாதிரி வரும்பொழுது செய்தியாளர்கள் வந்து, அது மட்டும் இல்லாமல் நான் அது சொல்லும்போது குறிப்பிட்டேன், இப்போ ஊடகவியலாளர்களிடமும் வந்து அந்த பாரபட்சம் அதிகமாகிவிட்டது.
நிச்சயம்.
ஒரு பக்கமாக ஏதோ ஒரு லாபத்திற்காகவோ ஏதோ ஒரு எதிர்பார்ப்பிற்காகவோ அவர்கள் ஆட்டி வைக்கப்படுகிறார்கள்.
செயல்படுறாங்க.
அது இப்போ அதாவது நம்ம வந்து பத்திரிகையாளர், சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் பார்த்திங்கன்னா நான் வந்து அவர் SRM அவர் திரு பச்சைமுத்து அவர்கள் வந்து பாரிவேந்தர், அவர் வந்து 40 லட்சம் ரூபாய் கொடுத்து, நான் சொல்வது 2009-10 ஒரு கட்டிடம் கட்டி கொடுத்தார். அதற்கு துணை கட்டிடமாக நான் வந்து திரிசக்தி அரங்கம் என்ற பெயரில் ஒரு அப்போ வந்து ஒரு 10 லட்ச ரூபாய் சொச்சம் ஆச்சு கட்டி கொடுத்து பத்திரிகையாளர் மன்றத்துக்கு. அதே மாதிரி எழுத்தாளர்கள், திரைப்பட கவிஞர்கள், பாடலாசிரியர்கள் இவர்களுடைய இதுக்காக வைப்பு நிதி ஒன்று ஏற்படுத்தி இன்றளவும் ஒரு அறக்கட்டளைக்கு தலைமை தாங்கி அவர்களுக்கு மருத்துவ உதவிக்கு நிறைய 70 வயதுக்கு மேலே உள்ளவர்களுக்கு, அதே மாதிரி அவர்கள் மறைந்தால் அவர்களுடைய குடும்பத்திற்கு முடியும். இதையெல்லாம் பேசும்போது அவர் வந்து என்ன சொன்னார்னா, அந்த அந்த ஊடகவியலாளர்கள் வந்து சில சமயங்கள் இந்த சமீபத்தில் ஒரு 2 முறை வந்து அந்த கோவப்பட்ட மாதிரி ஒரு வந்து
நிச்சயமா. எரிச்சலூட்டக்கூடிய வகையில நடந்துக்கிறாங்க.
ஆமாம் நடந்தது அப்படிங்கிறது வந்து அந்த டாபிக் பேசும்பொழுது நான் சொன்னேன், அவர்களை சொல்லி குற்றம் இல்லை, அவர்களை ஆட்டுவிப்பவர்கள் வந்து எரிச்சல் மூட்ட வேண்டும் என்பதையே நோக்கமாக்கி எப்படியாவது அவரை எரிச்சல் படுத்தி என்று சொல்லி அனுப்பும் பொழுது அவர்கள் கருவிகளாக செயல்படுகிறார்கள்.
நிச்சயமா.
நீ அவங்க மேலே நம்ம வந்து கருவிகள் மேல் வந்து அதாவது எய்தவன் இருக்க அம்பை நோவதேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்படி ஆகிப்போச்சு. பத்திரிகை உலகம், மீடியா உலகம் என்பது, ஊடகம் என்பது அப்படி ஆகிவிட்டது என்று சொன்னபோது அவருடைய கருத்தை சொன்னார். ஆமாம், அரசியல்வாதிகளும் வந்து மனிதர்கள் தானே. அரசியல் தலைவர் என்பதால் வந்து அவர் வந்து ஏதோ ஒரு வானத்திலிருந்து குதிப்பவர், நம்மிடையே தோன்றக்கூடியவர் தானே. அந்த வகையில் எரிச்சல் மூட்ட வேண்டும் என்ற ஒரு இதிலேயே வரும்பொழுது சில நேரங்களில் கோபப்பட வேண்டிய இடத்தில் கோபப்பட வேண்டும் என்பது நியாயமான கருத்து. எந்த இடத்தில் கோபப்பட வேண்டும் என்பதுதான் வந்து அறிவார்ந்த கருத்து. கோபமே ஒருவனுக்கு வராமல் இருக்கிறது என்றால் அவன் உணர்வற்றவன் என்பது என்னுடைய கருத்து.
நிச்சயமா.
எந்த உணர்ச்சியும் இல்லாதவன் என்றால் அவனை ஜடம் என்று சொல்லலாம், ஜடப்பொருள் என்று சொல்லலாம். கோபம் வரணும், ஆனால் அந்த கோபம் எந்த இடத்தில் வரணும், அது வந்தால் அதை எப்படி கையாள வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய அதாவது அனுபவமும் அறிவும் கொடுக்கக்கூடிய பாடம். அவர் அதுதான் சொன்னார் வந்து, அதாவது வேணும்ட்டு கோவப்படுத்தணும்னே கேட்குறாங்க. சில இடங்களில் அந்த மாதிரி கோபமாக பேசினால்தான் அடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்னும்போது நாமும் வந்து கோவப்படலைன்னா கூட கோவப்படுற மாதிரி நடிக்கவாவது நடிக்கணும்னாரு. அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்து.
நிச்சயமா.
சில இடங்களில் வந்து நீங்கள் ரொம்பவும் வந்து இடம் கொடுத்துட்டீங்கன்னா வீட்டிலேயே கூட சொல்லுவாங்க, ரொம்ப இடம் கொடுத்துட்டீங்க பிள்ளைங்களுக்கு. எந்த இடத்தில் கோவப்பட வேண்டும், எந்த இடத்தில் கோவப்படக்கூடாது என்பது நாம் உணர வேண்டும். இது வந்து குடும்ப தலைவனுக்கும் அதுதான், அரசியல் தலைவனுக்கும் அதுதான். அதை வந்து அவருடைய வகையில் வந்து அதை குறிப்பிட்டார்.
திமுக எதிர்ப்பு இன்னும் திரு seeman அவர்களினுடைய அந்த பேச்சுல எப்படி இருந்தது சார்?
ஏதோ திமுகவை மட்டும் எதிர்க்க வேண்டும் என்பதில்லை, திமுகவுடைய செயல்பாடுகளை, இந்த ஆட்சியில் உள்ள குறைபாடுகளை அவர் வந்து விமர்சித்தார்.
நிச்சயமா. ஏன்னா அவங்க இப்ப ஆளும் கட்சியாக இருக்கிறாங்க அப்படின்னும் போது கூடுதலாக அவர்கள் பார்க்கப்படுகிறார்கள் இல்லையா?
அது எல்லாம் எப்பவுமே உள்ளது தானே. ஆளும் கட்சி, அதாவது நீங்கள் ஆளும் கட்சி தான் வந்து செயல்பாடுகளில் உள்ள குறைபாடுகளை நீங்கள் வந்து சுட்டிக்காட்ட முடியும். எதிர்கட்சியாக இருப்பவர்களை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்க்கிறீர்கள் என்று வேணால் நம்ம விமர்சனம் செய்யலாமே தவிர அதை தாண்டி விமர்சனம் செய்வதற்கு அவர்களிடம் ஒன்றுமில்லை.
நிச்சயமா.
நீங்கள் ஒரு பழைய ஆட்சி 10 வருஷத்துக்கு முன்னால் நீங்கள் இதை பண்ணீங்களேன்னு இன்னைக்கு பேசி பிரயோஜனம் இல்லை.
பழைய ஆட்சியை வேண்டுமானா பிரயோஜனம் இல்லை,
அந்த மாதிரி ஆளும் கட்சியாக எந்த கட்சி இருந்தாலும் அவர்கள் தான் விமர்சனத்துக்கு உள்ளாவார்கள். ஏனென்றால் அங்கே தான் செயல்பாடு இருக்கிற இடத்துல தான் குறைபாடு வரும்.
குறைபாடு இருக்கும்.
அந்த குறைபாடுகள் என்ன? அதே சமயத்தில் அவர்களுக்கு வந்து நிறைவுகளே எதுவுமே இல்லை என்று சொல்லுது. இப்போ நம்ம அது பொதுவாக சொல்லுது, நீங்கள் வந்து நிறைவுகளை குறிப்பிடுவதே இல்லைன்னு. வீட்டில் சாப்பிட்றோம், அம்மா சமைக்கிறாங்க, இல்லை வீட்டில் மனைவி, இல்லை ஒரு சகோதரி, சாப்பிட்ட உடனே யாராவது வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப அபூர்வமாக தான் இருக்கும், உப்பெல்லாம் சரியாக இருந்துச்சு, காரம் சரியாக இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்கிறோமா அப்படின்னு பார்த்தா 90% 99% வந்து சொல்வதில்லை.
இல்ல. ஆமா. அதுவும் பிடித்த உணவாக இருக்கும்போது என்னைக்காவது ஒரு நாள்
அது இல்லை ரைட்டு. அதில் உப்பு குறைவாக இருந்ததுன்னு வச்சுங்க, கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது, இல்லை உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது.
சொல்லுவோம்.
அப்போது ஒன்றுமே சொல்லாமல் இருந்தால் அது நிறைவு, நன்றாக இருக்கிறது.
நிச்சயம்.
இது வந்து தினசரி வாழ்விலேயே நாம் காணக்கூடிய இயல்பான உண்மை, மனிதத்தன்மை.
நிச்சயமா.
இப்போ திடீர்னு வந்து நானே என்னுடைய மனைவியிடம் வந்து சாப்பாடு நல்லா இருக்கே அப்படின்னு 2 தடவை 3 தடவை சொல்லிட்டா, என்ன இன்றைக்கி அதிகப்படியாக இருக்குமா, கொஞ்சம் ஒரு என்ன ஏதோ ஒரு விஷயம் என்கிட்ட வந்து மறைக்கிறீங்க போல இருக்குது, அதுக்கு தான் இதெல்லாம் வந்து பில்டப்பு.
<laughs>
அதாவது இயல்பாக நம்ம வந்து அது ஏன்னா அந்த செயற்கைத்தனம் வெளிப்பட்டு விடும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த மாதிரி குறைபாடுகளை வந்து கண்டிப்பாக அவர் வந்து திமுக ஆட்சியின் குறைபாடுகளை பற்றி அங்கும் பேசினார், வெளியும் பேசினார். அதாவது இதில் காணொலிகளில் என்ன பேசினாரோ அதைத்தான் அங்கேயும் அதை ஒட்டித்தான் அங்கேயும் பேசினார். அதே தான் கருத்து பரிமாற்றங்கள் செய்தோம். என்னை பொறுத்தவரை அது ஒரு நிறைவான ஒரு 2.5 மணி நேரம் வந்து ஒரு அந்த நிறைவாக இருந்தது. மனநிறைவுடனும் ஒரு எதிர்காலம் வந்து ஒரு நீண்ட எதிர்காலத்தையும் வளமான எதிர்காலத்தையும் கொண்ட ஒரு அரசியல் தலைவரை நாம் சந்தித்தோம் என்ற மனநிறைவு ஏற்பட்டது. அதைவிட நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு அவர் காண்பித்த அந்த என்ன சொல்கிறது அந்த மாண்பு, அப்போது சொன்னார், உங்களை போன்ற அப்போது நீங்கள் சொல்லும்போது ஞாபகம் வருது, என்ன karaikudi யில் தான் நிற்க போகிறீங்களான்னு கேட்டேன்.
<laughs>
இப்போ என்னுடன் வந்த நண்பர் ஒருவர், வந்திருந்த நண்பர் அவர் சொன்னார், நீங்கள் karaikudi யில் நிற்க போகிறீங்கன்னு இவர் எல்லா யூடியூப்லேயும் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் சும்மா வம்புக்கு சொன்னார்.
சொல்லிக்கிட்டு இருக்காரு.
எப்படி தெரியும் அப்படின்னாரு. நான் சொன்னேன், இல்லை நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன், சிவகங்கையிலனா வேட்பாளர் அறிவிச்சிட்டீங்க, இங்கே விருதுநகரில் வேட்பாளர் அறிவிச்சிட்டீங்க, இதெல்லாம் பார்த்துட்டு karaikudi யில் மட்டும் நீங்கள் அறிவிக்கலை அப்படிங்கிறதுனால அநேகமாக இப்படி தான் இருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு யூகம், கணிப்பு, அநேகமாக அப்படித்தான் இருக்கும் அந்த ஒரு முடிவு.
கணிப்பு.
இன்னும் 100% அப்படி முடிவு செய்யவில்லை. ஆனால் ஏறத்தாழ அப்படி ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்கேன். இன்னும் முடிவு 100% முடிவு செய்யவில்லை. ஆனால் ஏறத்தாழ நீங்கள் சொல்வது சரிதான் அப்படின்னு சொல்லி அங்கே வந்து karaikudi யில் அப்படின்னு சொல்லி சொன்னார். இது மட்டும்தான் வந்து தனிப்பட்ட முறையில் அவர் தேவை. அதே மாதிரி சொன்னார், ஒரு 130 பேருக்கு மேலே வேட்பாளர்கள் வந்து தீர்மானம் செய்தாகிவிட்டது. இதில் வந்து எல்லா வகுப்பினர், எல்லா இது பிள்ளைங்களாம் வந்து, பிள்ளைங்களான்னு சொல்கிறது வந்து அதாவது இளைஞர்களை சொல்கிறார் பொதுவாக. அவர்கள் எல்லாரும் வந்து நல்லா பேசக்கூடிய திறமை உடையவர்கள், அந்த மாதிரி வந்து விவரம் அறிந்தவர்கள், அரசியல் களம் அறிந்தவர்கள். அப்படி தான் நான் வந்து தேர்வு செய்கிறேன்.
தேர்வு செய்யறோம்.
அவங்க வந்து அந்த பகுதியை சேர்ந்தவர்களா இல்லை வந்து பிரபலமாக உள்ளவர்களா அப்படின்லாம் நான் பார்க்கல அப்படின்னாரு. அது ஒரு இயல்பான விஷயம். ஏனென்றால் ஒரு வளரும் கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாம் தமிழர் கட்சியில் கண்டிப்பாக இளைஞர்கள், குறிப்பாக விஷயம் அறிந்த விவரம் அறிந்த இளைஞர்கள் வருவது தான் அந்த கட்சியின் வளர்ச்சிக்கு அது ஏதுவாக இருக்கும், ஏற்புடையதாக இருக்கும். அந்த வகையில் 130 ஏதோ சொன்னார். 130 தொகுதிகளுக்கு, அதான் 130 140 ஏதோ சொன்னார்.
150 கிட்ட.
தொகுதிகள் வந்து முடிவு பண்ணியாச்சு, மிச்சத்தையும் வந்து முடிவு பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லும்போது, உங்களுக்கு ஏதாவது ஆலோசனைகள் இருந்தால் நீங்கள் வந்து என்னுடைய எண்ணில் வந்து நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நான் பொதுவாக வந்து அந்த அழைப்பு மணி அது அந்த சத்தம் வைத்து கொள்வதில்லை. ஆனால் நீங்கள் ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா நான் வந்து எப்போ வேணாலும் உங்களை திருப்பி கூப்பிடுவேன். நான் சொன்னேன், நான் எதுக்கு உங்களுக்கு ஆலோசனை சொல்கிற அளவுக்கு இல்லை இல்லை, உங்களுடைய வயதும் அனுபவமும் நிச்சயமாக சில அந்த ஆலோசனைகள் வந்து பயனுள்ளவையாக இருக்கும் என்று எனக்கு தெரியும். அந்த வகையில் வந்து ஆலோசனைகள் தேவை, உங்களை போன்றவர்களின் ஆலோசனை கட்டாயம் தேவை. அதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் அரசியலில் வந்து வர முடியும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்னு சொன்னார். அந்த அதாவது அந்த பந்தா எதுவும் இல்லை. ரொம்ப இதுவாக சொல்லணும்னா, நான் ஒரு அரசியல் தலைவன், ஒரு கட்சிக்கு தலைவன், ஒரு இயக்கத்தின் தலைவன் அப்படின்ற அந்த ஒரு பந்தாவோ அந்த மமதையோ அந்த ஆணவமோ அவரிடம், அவருடைய பேச்சிலோ அந்த நடவடிக்கைகளிலோ எங்குமே என்னால் காண முடியவில்லை.
இயல்பாக
மிகவும் இயல்பாகவும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலும், அதாவது மற்றவர்களுக்கு பிடித்த வகையில் நடந்து கொள்ள வேண்டும் என்ற செயற்கைத்தனம் இல்லாத அந்த இயல்பான நடவடிக்கையாக தெரிந்தது.
நிச்சயமா.
சில பேர் வந்து நீங்கள் காஃபி சாப்பிட்றீங்களான்னு கேட்குறது கூட, டீ சாப்பிட்றீங்களான்னு கேட்குறது கூட இயல்பாக கேட்குறதும் செயற்கையாக கேட்குறதும் அனுபவம் உள்ளவர்களுக்கு வித்தியாசங்கள் தெரியும்.
நிச்சயம்.
அந்த வகையில் இயல்பாக பழகக்கூடிய கருத்துக்களை வந்து, அதாவது இன்னாருக்காக இவருக்கேற்றாற்போல் இப்படி கருத்துக்கள் அப்படின்னு இல்லாமல் ஒரு ஒரு கோட்பாடின் படி கருத்துக்களை தெரிவிக்கக்கூடிய ஒரு மனிதராக நான் உணர்ந்தேன்.
திரு seeman அவர்களை சந்தித்த பிறகு நீங்கள் வந்து வருங்காலத்தில் வந்து நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கவோ அல்லது வேட்பாளராக களமிறங்கவோ ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்க, நான் வந்து உண்மையில் சொல்லப்போனால் 2009இல் அவர்கள் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மயிலாடுதுறையில் வந்து அதிமுக சார்பில் என்னை போட்டியிடச் சொல்லி அவர்களாக என்னை அழைத்து அனுப்பி கேட்டார்கள். ஏனென்றால் அந்த ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம், அதாவது இந்த பக்கம் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சை இந்த மாவட்டங்களிலெல்லாம் நான் பல கோயில்கள், பள்ளிகள் இப்படி பொதுநலத்துக்காக பல கோடிகளை வந்து தான தர்மம் செய்ததால் வந்து உதவிகள்லாம் செய்ததுனால அங்கே வந்து என்னுடைய பெயர் சொன்னால் தெரியும் அளவுக்கு அந்த பகுதியில் ஒரு 4 மாவட்டங்களில் இன்றைக்கு வந்து அதான் தஞ்சை, நாகை, மயிலாடுதுறை, திருவாரூர் இந்த மாவட்டம் 4-5 மாவட்டங்களில் அப்படி இருந்தபொழுது அதனாலோ என்னவோ அவர் வந்து அவராக என்னை அழைத்து நான் சொன்னேன், தவறாக நினைக்காதீர்கள், நேரடி அரசியலில் எனக்கு விருப்பம் இல்லை, ஆர்வம் இல்லை.
அரசியல் பத்திரிகை நடத்துகிறீங்களேன்னு கேட்டாங்க. நடத்துகிறேன். ஆனால் நேரடி அரசியலில் எனக்கு வந்து ஆர்வம் இல்லை. ஏனோ எனக்கு வந்து அதில் வந்து சில தயக்கங்கள் உண்டு. நாம் அதற்கு சரியாக இருப்போமா அப்படி என்பதில் எனக்கு வந்து அதில் வந்து ஒரு நம்பிக்கை இல்லை. சில சமரசங்களை செய்து கொள்ள வேண்டி வரும்பொழுது நான் சமரசங்களுக்கு அப்பாற்பட்டவனாக என்னை நானே உணர்கிறேன். அது சரியா தவறா என்று தெரியாது, அதுதான் என்னுடைய இயல்பு அப்படின்னு அது இருக்கிறதுனால இதையும் நான் வந்து அவரிடம் குறிப்பிட்டேன். 2009 வந்து இந்த மாதிரி அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் வந்து கேட்டுக்கொண்டார்கள். நான் நேரடி அரசியலில் அன்றும் இன்றும் என்றும் வந்து இறங்குவதில் எனக்கு வந்து அதனால் நான் எந்த கட்சி இயக்கத்தை சார்ந்தவனும் இல்லை. சில பேருக்கு இப்போ திமுகவை நம்ம விமர்சனம் பண்ணால் உடனே சங்கின்னு சொல்லுவாங்க, சீமானை பாராட்டினால் உடனே உடனே சீமானின் சொம்பு என்று சொல்வார்கள். இது வந்து இப்போ அதிமுகவை வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து ஒரு ஒப்பிட்டு பாராட்டினோம்னா உடனே எடப்பாடியின் எடுபிடி என்று சொல்வார்கள். ஆக ஏதோ ஒன்று மாற்றி மாற்றி சொல்வார்கள். ஆனால் எனக்கென்று ஒரு இயல்பு இருக்கிறது. அந்த வகையில் அவரும் வந்து என்னை நேரடி அரசியலில் நீங்கள் கலந்து கொள்வீர்களா என்று கேட்கும் அந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. நான் ஏற்கனவே அதற்கு முன்னாலேயே சொல்லிட்டதுனால அந்த வாய்ப்பு ஒரு கால் இல்லாமல் போயிருக்கலாம்.
நீங்க அதற்கு முன்னாடியே இதை சொல்லிட்டீங்க.
எனக்கு நேரடி அரசியலில் விருப்பம் இல்லை என்பதை நான் வந்து இயல்பாக தெரிவித்தேன்.
நிச்சயமா. நிச்சயமா சார். அதாவது இப்போ திரு seeman அவர்களை சந்தித்து வந்த பிறகு, அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையை, கருத்துருவாக்கத்தை மேலும் நீங்க ஆழமாக பதிவிடணும் அப்படின்ற மாதிரியான ஏதாவது ஒரு எண்ணங்களாவது தோன்றுதா உங்களுக்கு?
இல்லை, ஏன்னா வந்து எனக்கு வந்து ஏற்கனவே அந்த கருத்தியலுடன் எனக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒத்த கருத்து இருப்பதால் அதை நாம் தொடர்வதில் தவறில்லை. நாம் எடுத்த அந்த ஒரு அதாவது அந்த கருத்துருவில் ஒரு மாற்றமோ ஏமாற்றமோ இல்லை என்பதுதான் அதை உறுதிப்படுத்தி கொண்டேன். அதனால் வந்து மற்ற எந்த கட்சிகளையுமே நான் வந்து ஏதோ ஆதரிக்கவில்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நான் வந்து எல்லா கட்சிகளுக்கும் பொதுவானவன், அதில் நாம் தமிழர் கட்சியும் உட்பட. ஏதோ நாம் தமிழர் தான் சொன்னேன். நாம் தமிழர் கல்வியை இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் என்ன கொள்கை பரப்பு செயலாளரால்? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அந்த நல்ல கருத்து இருந்தால் அந்த கருத்தை ஆதரிக்கிறோம். இந்த கருத்து வேறொரு கட்சியிலிருந்து வந்தால் அந்த கட்சியையும் ஆதரிப்போம். அதே கட்சி வேறொரு தவறு செய்கிறது கருத்தியலில் என்றால் அந்த தவறை கண்டிப்பாக சுட்டி காட்ட தயங்க மாட்டோம். இது வந்து என்னுடைய நிறையும் அதான். ஒரு கால் இன்றைய அரசியல் சூழ்நிலையில் அது குறையாகவும் தெரியலாம். ஏன்னா இன்றைய அரசியல் சூழ்நிலையில் வந்து அந்த வாய்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி நம்மை மாற்றிக்கொள்ளும் பச்சோந்திகளுக்கான அதாவது அவர்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த அதாவது ஊடகவியலில் வந்து அது ரொம்பவே அதிகமாகிவிட்டது.
நிச்சயமா.
ஊடகவியலில் நேர்மை என்பது குறைந்து வருகிறது என்பதுதான் என்னுடைய வருத்தம். அது பணத்திற்காக இருக்கலாம், பதவிக்காக இருக்கலாம், புகழிற்காக இருக்கலாம், இல்லை எந்த காரணத்துக்கு வேணாலும் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நம்முடைய பணி வந்து குறை நிறைகளை சுட்டி காட்டுவது, அதோடு நாம் நிறுத்தி கொள்ள வேண்டும். அதை தாண்டி நாம் அந்த அரசியலுக்குள் போனால், நான் ஏன் அரசியலுக்குள்ளே போகலை அப்படின்னா, இவங்க ஜெயலலிதா அவர்களிடம் அம்மையார் அவர்களிடம் இதான் சொன்னேன். அம்மா, நான் அரசியலுக்கு வந்துட்டால் என்னால் பத்திரிகை நடத்த முடியாது. அப்படியே நான் பத்திரிகை நடத்தினாலும் அது நடுநிலையாக நடத்த முடியாது. நாளை நான் அதிமுகவுக்கு எதிராக ஒரு கருத்து சொன்னால், நான் அதிமுகவில் வந்து ஒரு பொறுப்பில் இருந்து கொண்டு நான் வந்து எப்படி வந்து அதிமுகவுக்கு எதிரான கருத்து சொல்ல முடியும்?
கண்டிப்பா.
அது உங்களுக்கும் சங்கடத்தை ஏற்படுத்தும், எனக்கும் சங்கடத்தை ஏற்படுத்தும். அது தவிர்க்கக்கூடிய ஒன்று. அதனால் வந்து நான் எப்பொழுதும் போல் என்னுடைய பணியை நடுநிலையாக தொடர்வது அதுதான் எனக்கு பிடித்ததாக இருக்கும். நான் அந்த கருத்தை அந்த அளவுக்கு இல்லாமல் ஏதோ ஒரு வகையில் வந்து தெரிவித்தேன். அதனால் அவர் வந்து உங்களுக்கான ஆலோசனைகளை நீங்கள் தெரிவிக்கலாம், நான் தொடர்பில் இருப்பேன். அதோடு நாங்கள் வந்து அந்த பேச்சுக்கான முடிவுரை அது தொடர்பில் இருப்போம் அப்படிங்கிறது தான். நான் வந்து நீங்கள் வந்து இது வரணுன்னாரு, அதாவது சென்னையில் நடக்கும் அந்த நிகழ்வுகளுக்கு வந்து உங்களுக்கு நான் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து தெரிவிக்க ஏற்பாடு செய்கிறேன், நானே அனுப்புகிறேன், இல்லை யாரையாவது அனுப்ப சொல்கிறேன் அப்படின்னாரு.
நிகழ்வுகளுக்கு.
அப்படி இருந்தால் நீங்கள் முடிந்தவரை வந்து நீங்கள் வந்தீர்களானால் மகிழ்ச்சியாக இருக்கும். அம்மா முடிந்தவரை அன்றைய மற்ற நம்மளுடைய இதெல்லாம் நிகழ்வுகளை பொறுத்து நிச்சயமாக முயற்சி செய்கிறேன், வருகிறேன் அப்படின்னு சொன்னேன். இப்போ 11ஆம் தேதி கூட ஏதோ ஒரு நிகழ்வு ஒன்று சொன்னார். அனுப்புங்க, முடிஞ்சால் கட்டாயம் வர்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆக ஒரு சிறப்பான நிகழ்வு, அதாவது சந்திப்பு வந்து ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய, ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சந்திப்பாக இருந்தது என்பதுதான் ஒரு வரியில் சொல்லக்கூடிய ஒரு உரையாக இருக்கும்.
நிச்சயமாக சார். அதாவது நீங்க திரு seeman அவர்களை சந்தித்து பேசியது, அந்த விஷயங்கள் எல்லாமே மிகவும் சுவாரஸ்யமாக எங்களிடம் நீங்க பகிர்ந்து கொண்டது எங்களுக்கு இன்னும் மகிழ்ச்சியை கொடுக்குது அப்படின்னே சொல்லணும். நன்றி சார். மற்றும் ஒரு காணொளியில் சந்திக்கலாம்.
மிக்க நன்றி, வணக்கம்மா. நன்றி.